போர் படம் பார்த்துட்டு வந்தேன் சார். நல்லா நடிச்சிருக்காங்க. அவருடைய வாய்ஸ்க்காக தான் இந்த படத்துக்கு வந்தேன். சூப்பராக நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது சார், எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டு பேரோட ஆக்ஷன் ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பிரபல இயக்குனர் பிஜோய் நம்பியார் இயக்கத்தில் அர்ஜூன் தாஸ், காளிதாஸ் ஜெயராம், டிஜே பானு, சஞ்சனா நடராஜன், அமிர்தா ஸ்ரீனிவாசன், மெர்வின் நடிப்பில் உருவாகி வெளியிட்டிருக்கும் படம்தான் போர். படத்தை பார்த்துட்டு வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். பிறகு போர் படத்தின் முழு கதையும் சொல்லலாம்.
போர் படம் பார்த்துட்டு வந்தேன் சார். நல்லா நடிச்சிருக்காங்க. அவருடைய வாய்ஸ்க்காக தான் இந்த படத்துக்கு வந்தேன். சூப்பராக நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது சார், எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டு பேரோட ஆக்ஷன் ஆக்டிங்கும் சூப்பராக இருக்குது. சாங்ஸு பரவாயில்ல, நல்லா இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது சார். நீங்கள் ஒரு வாட்டி போய் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆ பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அரு அர்ஜுன் தாஸ் நடிச்சிருக்காங்க, பார்க்காம இருக்க முடியுமா?
Mass mass mass. நல்லா இருந்துச்சு.
பார்க்கலாம் ப்ரோ.
போர் மூவி பார்த்தேன். செம்மையாக இருந்துச்சு சீரியஸ்லி. ஏன்னா இது வரைக்கும் அவர் ஒரு வில்லனாக ஒரு கேரக்டராக பார்த்த ஒரு இதுவே இல்லை. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நம்மளுக்கே ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி இருந்தது. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நான் வந்து எப்படி காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக அவர் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு தான் வந்தேன். உண்மையிலே நல்லா இருந்தது. அதை விட முக்கியமாக காளிதாஸ் அவரோட ஆக்டிங் செம்மையாக இருந்துச்சுங்க. ரெண்டு பேரும் கிராஸ் ஆகிற விஷயங்கள்லாம் செம்ம சீன்லாம் இருந்தது. அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு. மியூசிக் வந்து இன்னும் கொஞ்சம் எங்கேஜிங்காக இருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. மியூசிக் கொஞ்சம் லேகாக இருக்கிற மாதிரி இருந்தது. அவரோட டைலாக் ரைட்டிங் செம்ம உண்மையிலே. அவர் பேசுகிற ஒவ்வொரு டைலாக்குமே அவ்வளோ நல்லா இருந்தது. முக்கியமாக படத்தில் வந்து அரசியல் பேசியிருக்காங்க, இன்டெரக்டாக பேசின மாதிரி இருந்தது. இருந்தாலும் அந்த காலேஜ் லைஃப்பை கொண்டுட்டு வரும்போது அந்த அரசியல் பெருசாக தெரில. காலேஜ் லைஃப் நல்லா எங்கேஜிங்காக போன மாதிரி இருந்தது. டென்னுக்கு எயிட் கொடுப்பேன் ரேட்டிங்கு. அந்த டூ எதுக்குன்னா மியூசிக் அண்ட் இன்னும் கொஞ்சம் சாங்ஸ் நல்லா ஒரு க்ரியேட்டிவாக கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
போர் மூவி பார்த்துட்டு வரேண்ணா. போர் செம்ம டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு. புது டைரக்டர் தான் எடுத்திருக்காரு போல இருக்குது. அர்ஜுன் தாஸ், காளிதாஸ் பார்த்தீங்களா, ரெண்டு பேரும் எவ்வளோ அழகாக சிங்க் ஆகுதுன்னு. சரிங்களா? அதாவது கைதியில் பார்த்த அர்ஜுன் தாஸுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடிச்சிருக்கா போல். காலேஜ் பையன் லுக்கில் சூப்பராக நடிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் சலிச்சவங்க இல்லை, ரெண்டு பேரும் பக்கா ஆக்ஷன். மியூசிக்கு பக்கா மியூசிக் தான் தூக்கி எடுத்துகிட்டு போய் நிறுத்துது படம். கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து எல்லோரும் பாருங்கள். Thank you.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ படம். ஃபேமிலி பசங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் ப்ரோ படம். காலேஜ் போகிற பசங்க எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஆக்ஷன் ரெண்டு பேருமே பெஸ்ட்டாக தான் நடிச்சிருக்காங்க.
நான் போர்ண்ணா செம்மையாக பண்ணியிருக்கிறாரு. எப்போதும் எப்போதும் போல தான் அவர் வந்து முன்னாடி பண்ணதை விட இதில் கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் பண்ணியிருக்காங்க அர்ஜுன் தாஸ். காளிதாஸ் ஆக்டிங்குமே அதை மாதிரி நல்லா தான் இருக்குது. ஹீரோயின்ஸ் வந்து புது ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருமே அப்படி தான் இருந்த மாதிரி தான் இருக்காங்க. பட் அவங்களோட வைஸ் ஆக்டிங் வைஸாகவும் நல்லா தான் இருக்குது. மியூசிக்லாம் நொறுக்க விட்டாங்க ப்ரோ, நல்லா தான் இருக்குது எல்லாமே. மூவி பார்க்கலாம், ஃபேமிலியாக கூட வந்து பார்க்கலாம்.
ரெண்டுமே லேக் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ரெண்டுமே ஈக்குவலாக, ஆனால் டைம் முடிஞ்சதே தெரியாத மாதிரி நல்லபடியாக தான் படம் போச்சு ப்ரோ. ஆ ஃபைட் சீன்ஸ் அதிகமாக ஜூனியர்ஸ் சீனியர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்காங்க. அதனால் நல்லா சொல்கிறாங்க ஃபைட்டு நல்லா. எமோஷ்னல் அப்படிங்கிற மாதிரி எதுவும் வரல ப்ரோ.
படத்தின் கதை என்னன்னா, மருத்துவக் கல்லூரிதான் படத்தின் கதைக்களம். பாண்டிச்சேரியில் இப்படத்தின் கதை நகர்கிறது. இறுதி ஆண்டு படிக்கும் கல்லூரி மாணவராக வருகிறார் அர்ஜுன் தாஸ். கதைக்களம் பாண்டிச்சேரி என்பதாலோ என்னவோ படம் முழுக்க மது சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. அதே கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவராக வந்து சேர்கிறார் காளிதாஸ் ஜெயராம். இவருக்கும் அர்ஜுன் தாசுக்கும் சிறுவயதில் ஏற்பட்ட சில மோதலால் அர்ஜுன் தாஸை பழிவாங்க நினைக்கிறார் காளிதாஸ். எப்பொழுது சிக்குவார் என்று காத்துக் கொண்டிருக்கிறார் காளிதாஸ். படத்தில் ஹீரோயின்களாக தோன்றியுள்ளனர் பானு மற்றும் சஞ்சனா. கல்லூரியில் அநீதிக்காக எதிர்த்து போராடும் கம்யூனிஸ்ட் போராளியாக வருகிறார் பானு. கலகலப்பாகவும் நட்புகளை பெரிதாகவும் என்னும் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார் சஞ்சனா. தொடர்ந்து கல்லூரி தேர்தல், தேர்தலில் அரசியல் என கதை நகர அடுத்து என்ன நடந்தது என்பதே படத்தின் மீதி கதை. தனது தனித்துவமான குரலாலும் உடல் மொழியாலும் தனித்து தெரிகிறார் நடிகர் அர்ஜூன் தாஸ். இவரும் காளிதாசும் போட்டி போட்டுக்கொண்டு நடித்து காட்சிகளுக்கு உயிர் கொடுத்துள்ளனர். திரைக்கதை வேகமாக நகர்வதால் ஆங்காங்கே எட்டி பார்த்த லாஜிக் ஓட்டைகள் பெரிதாக தெரியவில்லை. கதையில் சற்று சுவாரஸ்யத்தை ஏற்றியிருந்திருக்கலாம். படம் முழுவதும் கஞ்சா, புகை, மது என அனைத்தும் சூழ்ந்து புகை மண்டலமாக இருப்பது இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வருகிறார்கள் என கேள்வி எழுகிறது. பின்னணி இசை மற்றும் ஒளிப்பதிவு படத்திற்கு பெரும் தூணாக வந்து நிற்கிறது. பின்னணி இசையில் தனித்துவமாக தெரிந்திருக்கிறார்கள். நாயகி சஞ்சனா நடராஜன் அனைத்து நடிகர்களையும் தூக்கி சாப்பிடுவது போல் நடிப்பில் அசர வைத்திருக்கிறார். மற்ற கதாபாத்திரங்களில் நடித்த நடிகர்கள் அவர்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ அதை தெளிவாக செய்து முடித்திருக்கிறார்கள். கதையில் இன்னும் சற்று கூடுதல் கவனம் செலுத்தியிருந்திருக்கலாம்.
நல்லா தான் ப்ரோ இருக்கு. அர்ஜுன் தாஸும் சரி, காளிதாஸும் சரி, எல்லாருமே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. படம் எப்படி சொல்கிறது, சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் எல்லாமே ஓகே, நல்லா தான் இருக்குது. எஸ்எஃப்எக்ஸ் ஓகே, எந்த ஒரு குறையுமே சொல்ல ம- கொ- குறை சொல்கிற மாதிரி எந்த ஒரு ப- இதுவுமே இல்லை. ஓகே, படம் எல்லாருமே பார்க்குற மாதிரி தான் இருக்குது. மியூசிக்கும் சரி, மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கு. மியூசிக் சரி, பேக்ரவுண்ட் சரி, எல்லாமே நல்லா தான் ப்ரோ இருக்கு. என்ன ப்ரோ? ஆ லவ் ஓகே. இந்த கண்டென்ட்டுக்கு இந்த டைம் லைனில் நடக்கிற கண்டென்ட்டை வந்து ப்ளேஸ் பண்ணுற மாதிரி லவ் எல்லாமே அக்செப்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு கிளிஷேவும் எதுவும் அவ்வளோவா எதுவும் தெரியல, எல்லாம் கரெக்டாக செட்டிலாக தான் இருக்குது.
படம் மூலமாக என்ன ப்ரோ சொல்ல வரணும்? மெசேஜ் மெசேஜ் சொல்கிறதுக்கெலாம் படம் இருக்கவே கூடாது ப்ரோ. கரெக்டாக தான் ப்ரோ இருக்கும். இப்போ படம்னா இதான் படம், அப்படி பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகே, மற்றபடி எதுவுமே தப்பே தெரில. மெசேஜ் படத்தில் என்ன மெசேஜ் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம் ப்ரோ. அது மெசேஜ் சொல்கிறதுலாம் வேறு எதாவது சொல்லும் ப்ரோ. இது படம் ப்ரோ. படத்தில் மெசேஜ் சொல்லலாம் ஓகே, ஆனால் எல்லா படத்துலையும் மெசேஜ் சொல்கிறதுக்கு அந்த படத்தோட இதே இதே மாற்றுது மாற்றுதில்ல கெரிய. ஓகே, படம்னா இப்படி இருக்கணும், ஆனால் மெசேஜ் சொல்கிறதுக்காண்டி படம் இருக்கக்கூடாதுல்ல. அது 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 படம் ப்ரோ.